நண்பர்களே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரிசி இங்கே தான் சோறு வைப்பேன். கேஸ் அடுப்பில் தான் சோறு வைப்பேன் பாருங்க. ஏன்னா மழை நேரம் பார்த்தீங்களா, மழை நேரம்னால அரிசி இங்கே தான் வச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி என்னாச்சுன்னா கொஞ்சம் வெயில் கொஞ்சம் நல்லா வெறிச்சிருக்கு. அப்போ என்னென்னா வெளியில தான் அடுப்பு கூட்டி வெளியில் வச்சுருக்கேன். வெளியில் உள்ள பானையில் அரிசி வந்து நம்ம ரேஷன் அரிசி தான் சமையல் பண்ணிகிட்டு இருப்போம் பாருங்க. அது ரேஷன் அரிசி தீர்ந்து போச்சு. இன்னைக்கு பின்ன கடையிலேருந்து அரிசி வாங்கிட்டு வந்தேன் பாருங்க. இது செங்கல்பட்டு அரிசி வாங்கிட்டு வந்தேன் பாருங்க. அப்புறம் நான் வெளியில் தான் கூட்டி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. நான் வீட்டில் வேலை செய்துட்டு இருந்தேன்னா அப்போ தண்ணி எல்லாம் காஞ்சிருக்கும். கொண்டு போடுவோம் அந்த அரிசியை. இது 3 தடவை கழுவி வச்சுருக்கேன் பாருங்க. தண்ணி பாருங்க, போட்டு பார்ப்போம். அரிசி போடுவோமா? தண்ணி கீழே விட்டுட்டு வரேன். ஐயோ தண்ணி காஞ்சிருக்கு பாருங்க. ஐயோ இங்கே அடுப்பு ஆஃப் ஆனால் இல்லை எனக்கு. ஐயையே அடுப்பு அணைஞ்சிருக்கு பார்த்தியெல்லாம், அடுப்பு அணைஞ்சிருக்கு. சரி இருக்கு, நான் அந்த அரிசியை போடுவோம் முதல்ல. தண்ணி நல்லா காஞ்சிருக்கு பார்த்தீங்களா? தண்ணி காஞ்சிருக்கு, ஆனால் அடுப்பு அணைஞ்சிருக்கு பாருங்க. எது தீ நீட்டணும். அது மழை நேரத்தில் வரவு இல்லாமல் பார்த்தீங்களா, வரவு எல்லாம் ஈரமாக இருந்திருக்கு. இனி என்ன செய்யுக்கு, இனி வரவு தீயை மூட்டணும். அரிசி எல்லாம் சரி, அது அரிசியை போட்டுட்டேன் கேட்டிங்களா? லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி வைப்போமா? ஆனால் தீ அணைஞ்சு கிடக்கு, தீ அணைஞ்சு கிடக்கு பார்த்தீங்களா? என்ன செய்யக்கு பாருங்க. தீயை முகட்டோன்னு. ஏன்னா வரவு ஈர வரவு பாருங்க. வரவு தீப்படி பேப்பர் கிடச்சி பாருங்க. பேப்பரில் தீயை மூட்டுமா? என்ன செய்யக்கு? மழை நேரத்தில் உள்ள வரவு பாருங்க, எல்லாம் ஈரமாக இருக்குது பாருங்க. இப்போ தீமூட்டு குழல்ல வச்சு ஊதவும் செய்யணும். என்ன பண்ணக்கு இப்போ சின்ன அடுப்பத்தியெல்லாம் அதான் கதை. இது ஊதுமா? தீ பற்றிட்டு பாருங்க. தீ பற்றிட்டா மழை நேரத்தில் வரவில்லை கஷ்டம் தான் பார்த்தீங்களா? என்ன பண்ணக்கு? சரி வர வைப்போம். பார்த்தீங்களா, பேப்பர் வச்சோன்னா நல்லா எரியுது பார்த்தீங்களா? சூப்பராக எரியுது பேப்பர் வச்சோன்னா. இனி நமக்கு இந்த பேப்பரை வெளியே எடுத்துடணும். ஏன்னா நாளைக்கு வேணும் பார்த்தீங்களா? இது போல மழை நேரம் இல்லை, கஷ்டம் இல்லை. ஓகே, அணைச்சி வச்சிருவோமா? ஓகே, அது எரியட்டு, பிரச்சனை இல்லை. நமக்கு இனி நாளைக்கு இது வேணும். சரியா? ஓகே, அது பாட்டு இருந்து எரியட்டு. ஏன்னா பேப்பர் நாளைக்கு வேணும் பார்த்தீங்களா? அதை எடுத்து வச்சுட்டேன். அங்கே தனியாக வச்சிருவோம் பேப்பரை. அது பாட்டு எரியும். சரியா? எரியட்டு. எரிஞ்சிட்டு பார்த்தீங்களா? ஏன்னா மீன் வாங்கிட்டு வந்தேன் பாருங்க. எனது மீனை கழுவ போமா? வாங்க மீனை கழுவ போவோம்.
மீன் எடுத்துகிட்டு வரேன்னா வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன், மீன் எடுக்க போகிறேன். நான் பாருங்க மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்க. பாருங்க மீனை பாருங்க. மீன் வந்து இவ்வளோ மீன் 100 ரூபா பாருங்க நண்பர்களே. 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இது என்ன மீனுன்னா சீலா மீன் பாருங்க. கொஞ்சம் பெரிய மீனாக இருக்குது, துண்டு துண்டாக வெட்டி தந்தாங்க. 100 ரூபா. உங்கள் இடத்துல எவ்வளோ ரூபா இருக்குது இந்த மீன் சொல்லுங்க. இவ்வளோ மீனும் இது 3 மீன் பாருங்கள், 100 ரூபாய்க்கு வாங்கினேன் பாருங்கள். உங்கள் இடத்துல எவ்வளோ ரூபான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? இது மீன் கொள்ளலாமா 100 ரூபாய்க்கு? ஆனால் மீன் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நண்பர்களே மீனை பார்த்தீங்களா? இனி இந்த மீனை எல்லாம் நீட்டாக கழுவி இதெல்லாம் வச்சு அடுப்பில் வச்சு கூட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணி குழம்ப சூப்பராக வச்சு மத்தியானம் சாப்பிடணும். இனி அடுத்த வீடியோ நான் சாப்பாடு வீடியோ போடுறேன், சரியா? இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் உங்கள் Kumari Team. நன்றி, வணக்கம்.